போட்டோம்னா, நம்ம வந்து எப்பயுமே வந்து லைவ் போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக பண்ணுறவங்க வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து லைவ் போடும்போது ஒரு அஞ்சு பேராவது வந்து நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம லைவில் வருவாங்க. அந்த ஒரு காரணத்துக்கான தான் வந்து நம்ம இந்த இங்கே திருவண்ணாமலையிலேருந்தே வந்து லைவ் நம்ம போட்டுக்கிருக்கோம். மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் திருவண்ணாமலை. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறேன்னா வந்து நம்ம வந்து லைவுக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட்டிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறையா நண்பர்கள் வந்து நம்மளுக்கு வந்து லைவில் வந்து வந்து எந்த டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு வந்து கேட்கும்போது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த வட்டமும் வந்திருக்காங்க. திருவண்ணாமலையில் இருந்தே நம்ம வந்து போட்டிருக்கோம். லாங்குவேஜ் வந்து தமிழ். நம்ம பேசுகிற லாங்குவேஜ் வந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ். இதுதான் அண்ணாமலையார் இருக்கா அப்படி. இதான் நம்ம வந்து பஸ்ஸு அந்த இருக்குது. நம்ம அந்த பஸ்ஸு வந்து இங்கே இருக்குது. இதான் நம்ம வந்திருந்த பஸ்ஸு. இதான் நம்ம வந்திருந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸில் தான் வந்து நம்ம வந்திருந்தோம். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நம்ம எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சிலேருந்து ஒரு அறுபதுக்குள்ளே வந்து இருப்போம். அதில் பேர் வந்து இங்கே தான் வந்து நம்ம இருக்கோம். இன்றைக்கி வந்து டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இங்கே சாப்பிட போகிறது கிடையாது. இன்னொரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு இடம் எனல் பார்த்து வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க.
ముందలకి సంగని.
இல்லை அங்கே நறுக்கிடுவோம்லாம்ண்ணே. ஒரு பக்கம் உலையை போட்டு ஒரு பக்கம் பருப்பை போட்டு அந்த கேப்பில் போட்டுக்கலாம். இருக்கா இல்லை ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு போ டக்குன்னு.
நைட்டுக்கு என்னப்பா?
அவர் நான் அந்தமான் திருப்பி போயிருவேன், எல்லாம் பார்க்க சொன்னாங்க.
நைட்டுக்கு என்னப்பா?
நைட்டுக்கு வந்து காளான் கிடச்சா காளான் பிரியாணி போட்டுருவான், இல்லைன்னா வெஜிடபிள் பிரியாணி போட்டுருவான். அதுக்கடுத்து போயிட்டு வந்துட்டு காளான் சாப்பிட்டு கரெக்டாக. போகிற வழியில் கிடச்சா வாங்கிடுவோம்.
காளானா ஆ
அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து கிடைக்காத வச்சு வெஜிடபிள் பிரியாணி போட்டு ரிட்டர்ன் வரும்போது அதுக்குள்ளேயும் நாங்கள் காளான் வாங்கி வச்சு நாங்கள் ரெடி பண்ணி வச்சிடறோம்.
திருப்பதியில் இருக்குமா காளானா?
அந்தா இருக்கான்ல ஆந்திராக்கா. அந்த நம்ம அந்த சீனிவாசா மடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக மார்க்கெட் அப்படியே.
அப்படியா?
ஆ போன வட்டம் தான் பார்த்தேன்.
போனாட்டம் போனோம்.
ஆ
அங்கதான் சமைக்க விட மாட்டேன்றாங்க. சமைச்சோம்னா நல்லா இருக்கும். அங்க சமைக்க விட மாட்டேன்றாங்க.
இப்போ சமைக்கிறதுக்கு இவர் சொல்றாரு, அதுக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்கா, அது மாதிரி சமைச்சோம்.
ம்
ஆனால் குளிக்கிறதுக்கு எல்லாமே சீனிவாச மண்டம் தான் வரணுமா?
அங்கே அவங்கள இறக்கி விட்டு சமைக்கிறதுக்கு மட்டும் அங்கே போய் இது பண்ணிக்கிற வேண்டியதானே. நம்மளுக்கு சமைக்கிறது வந்து அப்போ தானே, அப்போதைக்கு வண்டி எடுத்துகிட்டு.
சமைக்கிறதானே மெயின். மற்றது குளிக்கிறதுக்கு எங்கிட்டு போய் குளிச்சிருக்கிறாங்க.
ம்
நீங்கள் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டாந்து.
ம் ம்
போன வட்டம் இட்லி எடுத்து எடுத்து வைக்கிறாரு, குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து எடுத்து வைக்கிறாரு.
துணியை கூட முடியலை.
ஐயோ எனக்கெல்லாம் இதா இருக்கு. இந்த இதை வாங்க போனோம்லப்பா, அந்த இந்த இடிக்கிறது.
இல்லை தார் பையன்
நான் முன்னாடி நடந்து போயிட்டேன், இவர் பின்னாடி நின்றாரு. என்ன நிக்கிறீங்க அப்படின்னு. நீ போ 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 வரேன், போ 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 வரேன். இன்னும் ஊத்தணுமாப்பா?
இந்த வேணா ஒன்று ஊற்றி சேர்த்து கூட ஊற்றி வச்சுக்கிடுவோம்.
ஆ என்ன ரெண்டு ஊற்றிருங்க.
ஊத்திடுவான். மிச்சம் இருந்தா கூட அவனுக்குள்ள யார்ட்டையும் கொடுத்துக்கலாம்.
மிச்சம் இருந்தால் கூட கூட அவனுக்குள்ள யார்ட்டையாச்சும் கொடுத்துருவோம்.
மிச்சம் இருந்தால் கூட யார்ட்டா கொடுத்துடலாம்.
பத்தலை என்ன அதுக்கு என்ன இருக்கு, மாவு இருக்கு.
காக்கா தான் கூட வச்சுட்டு போலாம்.
ஆ
ம்
ஐயோ ரெண்டு பாமாயில் கிடக்கு, டீ கூட போட்டு கொஞ்சம் வடை விடுறாருந்தா கூட
இருக்குமா, ஒன்றும் இல்லை இருக்கு.
ஆ.
அம்பையா ஆ கழுத்து கொடுத்துரு.
ஏய் மாமா அந்த இருக்கு. ஆண்ணா.